எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி த்ரீ டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான டாபிக். ஐ மீன் Elon Musk கு வந்து பார்த்திங்கன்னா யாருமே கொடுக்கப்படாத ஒரு சம்பளம் எண்பத்தெட்டு லட்சம் கோடி, எயிட்டி எயிட் லேக்ஸ் க்ரோஸ். பார்த்துக்குங்க. இது வந்து salary ஊதியமாக வந்து டெஸ்லா கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நிறுவனம் இதை அறிவிச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்கள். அவர் நினச்சா ஃப்ளைட் வாங்கலாம், நிறுவனம் வாங்கலாம், செவ்வாய் கிரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் வாங்கலாம், அங்கே இருக்க எல்லா மக்களையும் குடியேற்றலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் வந்து செவ்வாய் கிரகம், துபாய் மெயின் ரோடு, துபாய் குறுக்கு சந்துன்ற மாதிரி செவ்வாய் கிரகம் Musk, செவ்வாய் கிரகம் Musk அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எல்லாமே வந்து அவருடைய முதல் இலக்கே வந்து செவ்வாய் கிரகத்தில் மனிதர்களை வந்து குடியேற்றுறது தான் முதல் இலக்கு. அவர் நினச்சா வேர்ல்டில் உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே ஒவ்வொரு மெம்பர்ஸ்க்கும் பத்தாயிரம் கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம், ஹெலிகாப்டர் வாங்கலாம், ஃப்ளைட் வாங்கலாம், பத்து கம்பெனியை வாங்கலாம், விளையாட்டு நிறுவனத்தை வாங்கலாம். எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்க. எல்லாத்தையுமே அவர் வாங்கலாம் இந்த சம்பளத்துக்கு. ஐ மீன் என்னென்னா ட்ரில்லியன் அப்படின்னா என்ன, எங்கேயோ போகுது பல மடங்கு. இது வரைக்கும் யாருக்குமே கொடுக்கப்படாத சம்பளம். ஆனால் இவருக்கு கொடுத்தாலும் டார்கெட்டுன்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இரநூறு கார்களை விற்பனை பண்ணணும், நிறைய டார்கெட்டுன்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஏங்க எண்பத்தெட்டு லட்சம் கோடி கொடுக்குறாங்கன்னா அவங்களால எவ்வளோ வருமானம் அந்த கம்பெனி கிடைக்குது, டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ அவங்களால எவ்வளோ கிடைக்குது யோசிச்சு பாருங்கள். ஸோ டெஸ்லா நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் வளர்ச்சி தான். இருந்தாலும் நம்பர் ஒன் பணக்காரராக அவர் இருந்தாலும் அவர் இந்த பணத்தை வச்சு என்ன பண்ண போகிறார் அப்படின்றது ஃப்யூச்சரில் தான் தெரியும். என்ன வேணாலும் பண்ணலாம் அவர். சொல்லுங்கள். ஸோ உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் நினைக்கிற பிக் ட்ரீம்ஸ் கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும். என்ன எதுவாக நினைக்கிறீங்களோ அதுவாக வந்து வெற்றியாளராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. See later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். See later guys. உங்கள் சுகன்யா. அப்பப்போ கொஞ்சம் சரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது.